கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த கோமங்கலம் கிராமத்தில் சேலம் செல்லும் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள அருள்மிகு பெரியநாயகி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக இரண்டாம் கால யாக பூஜை நிறைவுற்று மேளதாளங்கள் முழங்க கடம் புறப்பாடு துவங்கியது. அதனைத் தொடர்ந்து அருள்மிகு பெரியநாயகி, அருள்மிகு அங்காளம்மன், அருள்மிகு பாவாடைராயன், அருள்மிகு வீரபத்திரர், அருள்மிகு கருப்புசாமி, அருள்மிகு சப்த கன்னிகள் மற்றும் பரிகார தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து கோயில் நுழைவாயில் கோபுர அம்மனுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இக்கும்பாபிஷேகத்தை திரளான பக்தர்கள் கண்டு களித்து சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.
அந்த தண்ணி தெளி, தண்ணி தெளி.